வணக்கம். திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு அவர் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய இளைய மகன் சண்முக பாண்டியனுடைய பிறந்த நாள் வந்து கொண்டாடியிருக்கார் நேற்று. கேப்டன் இல்லாமல் கொண்டாடுற முதல் பிறந்தநாள் இதுன்னு சொல்லலாம். முன்னால் பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தந்தையார்கிட்ட தான் வந்து கொண்டாடுவார், ஆசீர்வாதம் வாங்குவார், அவர் கட்டி பிடிச்சா இருப்பாங்க. ஏன்னா பையன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாட்ட தான் பாசமாக இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரெண்டு பசங்களும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் மேலே அவ்வளோ பிரியமாக இருந்தாங்க. அவருடைய இறப்பு நேரத்தோட பார்த்தீங்கன்னா போதும் அந்த கூட்டத்தை பார்க்கும்போது அந்த மேடையில் இருக்கும்போது சண்முக பாண்டியனும் சரி பிரபாகரும் சரி கண்ணீர் சிந்துற காட்சிகளை வந்து எல்லாருமே டிவியில் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் அவருடைய இளைய மகன் சண்முக பாண்டியனுடைய பிறந்தநாள் அன்னைக்கு தந்தை இல்லாமல் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காரு. அந்த தந்தை இல்லாத குறையை வந்து அண்ணன் பிரபாகரன் வந்து தான் தீர்த்திருக்காருன்னு சொல்லலாம். தம்பிக்கு வந்து ஒரு விலை உயர்ந்த காரை வந்து பரிசளித்து கொடுத்து அந்த காரிலே தன் தாயாருடன் வந்து விஜயகாந்த் நினைவிடம் அமைஞ்சிருக்க கோயம்பேடு கட்சியகத்துக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு உருக்கமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த நிகழ்வை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே கடினமான ஒரு நிகழ்வாக வந்து பார்க்கப்படுது. இதை வந்து பிரேமலதாவும் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஏன்னா என் குடும்பத்தில் இழந்து நான் கொண்டாடுற முதல் பிறந்தநாளுங்க மாதிரி உருகி பேசியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து அவங்க மேற்கொள்வதற்காக தேமுதிக கட்சி பணி மேற்கொள்வதற்காக இந்த நாடாளுமன்ற வந்து அவங்க பெரிய ஒரு சோதனையாக அமைஞ்சிருக்கு. அந்த சோதனையும் அவங்க வீடு கொண்டு எழுந்து வராங்கன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் தேமுதிக புது வடிவத்தை எடுத்திருக்குனே, பிரச்சார வடிவத்தை எடுத்திருக்குனே நம்ம சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து தேமுதிக பிரச்சாரம் சூடு பிடிக்குன்னு சொல்லலாம். தேமுதிக தொண்டர்களும் அவங்க வந்து ஆர்ப்பரிப்போடு வந்து முனைப்போடு வந்து தேர்தல் பிரச்சாரம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. பிரேமலதா அவர்களும் வந்து பிரச்சாரத்தில் முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து முன்வைக்கிறாங்க. என்னென்னா இது வந்து விஜயகாந்த் எப்போ என்ன சொல்லுவார்னா தெய்வத்துடன் மக்களுடன் கூட்டணி இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். பிரேமலதா அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா 3 தெய்வங்களின் ஆசீர்வாதத்துடன் இந்த கூட்டணி அமைந்துள்ளது. 3 தெய்வங்கள் யார்? அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்த 3 தெய்வங்களுடைய ஆசி பெற்ற கூட்டணி தான் இந்த கூட்டணி. இந்த கூட்டணியை மகத்தான் வெற்றி பெற செய்யணும்னு சொல்லி அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. கடலூரில் கூட இந்த பிரச்சாரத்தை வந்து அவங்க முன்னெடுத்தாங்க. சிவகொழுந்து ஆதரித்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் போது கூட அவங்க ஃபீல் பண்ணி அழுதாங்க. ஏன்னா விஜயகாந்தோட வந்து ரொம்ப தொடர்பு கொண்டவர் வந்து சிவகொழுந்தா இருந்தார். அவர் எம்எல்ஏவும் இந்த தொகுதியில் இருந்தார். ஆகவே வந்து அவரை இன்னைக்கு தேர்ந்தெடுக்கணுங்கிற மாதிரி அவங்க பேசினாங்க. தொடர்ந்து மத்திய சென்னை பல இடங்களில் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. அதில் ஹைலைட்டான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள்ட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்கப்பட்டுச்சு. நீங்கள் வந்து தொகுதியை தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணிட்டு வரீங்களா, உங்கள் மகன் பிரபாகரன் வந்து விருதுநகர் தொகுதியில் போட்டிடுறாரு, அவரை ஆதரித்து அந்த தொகுதியில் பல நாள் முகாமிட்டு நீங்கள் பிரச்சாரம் பண்ணாமல் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணிட்டு வரீங்களே அப்படிங்கிறதுக்கு ஒரே பதிலாக சொன்னாங்க. கேப்டன் அவர்களுடைய விஜய் பிரபாகரன் மட்டும் எனது மகன் அல்ல, தமிழ்நாடு முழுவதும் போட்டியிடுகிற எங்கள் கூட்டணியில் போட்டியிடுகிற 40 தொகுதியிலும் போட்டியிடுற வேட்பாளர் அனைவருமே எங்களுடைய மகன் தான். அவர்களும் 40 பேரும் வெற்றி பெற வேண்டியதுக்காக தான் நான் வந்து பிரச்சாரத்துக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களுடைய மகன் பிரபாகரன் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகரில் வந்து தனி வீடு ஒன்று எடுத்துக்கிட்டு அங்கேயே தங்கி மக்களோட மக்களாக வந்து பிரச்சாரத்துக்கு போயிட்டுருக்காரு. அதை பற்றி அவர் சொல்லும் போது சூப்பரான ஒரு பாயிண்ட் சொன்னாருன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் என்னுடைய பையன், என்னுடைய விஜயகாந்த் அவர்களுடைய மகனாக மட்டும் பார்க்காம தங்களுடைய வீட்டு மகனாகவும் வந்து என்னை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இவங்களுடைய நம்பிக்கை அவருக்கு வந்து பலன் கொடுக்குமா என்பது தேர்தல் நேரத்தில் தெரியும். கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அந்த அன்பு எனக்கு எப்போதுமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பிரபாகரன் வந்து சொல்லியிருக்காரு.
மக்கள் தீர்ப்பு வந்து ஜூன் 4ஆம் தேதி தெரியும். அதுக்கான தேர்வு வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி எழுதப்படுகிறது. விஜய் பிரபாகரன் அந்த தொகுதியில் வெற்றி பெறுவாரா என்பது மக்கள் கையில் உள்ளது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.